பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 108 பக்கவாதத்திற்கான பயிற்சிகள். ஸோ இந்த பக்கவாதத்திற்கான பயிற்சிகளில் அடுத்து வீட்டிலே செய்யக்கூடிய பயிற்சி என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த விரல் வந்து மடிஞ்சிருக்கு, இந்த விரல் விரியறதுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆல்ரெடி இதை பற்றி நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெயிட் கப்பு, இந்த மாதிரி வெயிட் கப்பு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நீங்கள் உட்காந்துருக்கும் போது, படுத்துக்கும் போது இந்த மாதிரி கையை இப்படி வச்சுட்டு இந்த பொசிஷனில் வச்சு வெயிட் கப்பை வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே வெயிட் கப்பை வந்து எப்படி எக்ஸசைஸாக பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெயிட் கப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராப் இருக்கும். இந்த ஸ்ட்ராப் எடுத்துட்டு உள்ளார போட்டுக்கலாம். உள்ளார போட்டு கொஞ்சம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பொசிஷனில் இருக்கும். இந்த பொசிஷனில் இருக்கிறதோட இது வந்து அனாட்டமிக்கல் பொசிஷனு. இந்த இதுல இருந்து வச்சுட்டு இப்படி மூவ் பண்ணலாம். இப்படி மூவ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மூவ்மெண்ட் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இதை ரொம்ப நேரம் வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த விரல் பார்த்தீங்கன்னா விரிஞ்சு ஸ்பிளிண்ட்ல இருக்க மாதிரியே இருக்கும். ஸ்பிளிண்ட்டை பற்றி இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வெயிட்டை வச்சு பண்ணும்போது என்ன ஆகுனா நல்ல ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். விரல் நேராக விரிய ஆரம்பிக்கும். விரல் நேராக விரிஞ்சாதான் சுருங்கி விரியறதுக்கு ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த ஒரு எக்ஸசைஸில் பார்ப்போம். Thank you.